ரத்தினம்மாள் சமுதாயத்தால் இழிவாக எண்ணப்பட்ட நடன மங்கை இளம் தாசி. ஒருநாள் விஷமத் சிறுவர்கள் சிலர் கற்களை பாதாளலிங்க குகைக்குள் விட்டெறிவதைக் கண்டார். உள்ளே சென்று பார்த்தபோது மங்கலான ஒளிவட்டத்தின் நடுவே ஓர் உருவம் அவர் கண்ணில் பட்டது. அந்த இளந்துறவி தன்னை எப்படி காப்பாற்றிக் கொள்வான் என்ற கவலையால் உணவையும் புதிய துணிகளையும் குகையின் வாயில் அருகே அவர் வைத்துவிட்டுச் சென்றார். ஆனால் பகவான் சமாதியில் மூழ்கியிருந்ததால் வைத்த பொருட்கள் வைத்தபடியே இருந்தன. பின்னர் சேஷாத்ரி சுவாமிகள் பகவானைப் பார்த்து குகைக்கு வெளியே அவரை கொண்டு வந்தார். அவருக்கு அபிஷேகப் பாலை அளிக்குமாறு கோவில் பூஜாரியிடம் உத்தரவிட்டுச் சென்றார். பூஜாரி அருணாசலேஸ்வரர் சந்நிதியிலிருந்து பால் எடுத்து வராமல் தனக்கு பக்கத்தில் இருந்த அன்னை அபீதகசாம்பாள் சந்நிதியிலிருந்து பால் எடுத்து வந்தார். மஞ்சள், சீயக்காய் பொடி, நெய் முதலியவற்றோடு கூடிய அந்த அபிஷேகப் பாலே அம்பாள் அவருக்கு அளித்த பிரசாதம். புற நினைவற்று சமாதியில் இருந்ததால் பூஜாரி பகவானுடைய வாயைத் திறந்து தாயின் பாலை உயிரைக் காக்கும் முதல் உணவை ஊற்றினார். நினைவு வந்தபின் அவர் கோவில் வளாகத்தில் இருந்த இலுப்ப மரத்தடியில் சமாதியில் அமர்ந்தார். எப்போதாவதுதான் அவருக்கு புற நினைவு ஏற்பட்டது. அருணாசலேஸ்வரர் கோவில் ஒருநாள் நடன நிகழ்ச்சி ஒன்றிற்காகச் சென்று கொண்டிருந்த ரத்தினம்மாள் வழியில் பகவான் அமர்ந்திருந்ததைப் பார்த்தார். இந்தத் துறவிக்கு நாம் ஏதாவது உணவளிக்கும் வரை நான் எதுவும் சாப்பிட மாட்டேன் என்று தன் தாயிடம் கூறினார். பகவானை எழுப்ப அவர்கள் செய்த முயற்சி பயனற்றுப் போனதால் வாயைத் திறந்து உணவை ஊட்ட முயன்றனர். சில சமயங்களில் அவர் உணவை விழுங்குவார். மற்ற சமயங்களில் அது வாயில் அப்படியே இருக்கும். மறுதினம் வந்து அவர்கள் வாயைச் சுத்தம் செய்வார்கள். பிற்காலத்தில் ரத்தினம்மாள் உருவில் வந்தது அன்னை பராசக்தியே என்று பகவான் கூறியது மட்டுமன்றி அவள் மிகவும் தூயவள் என்றும் சூரி நாகம்மாளிடம் கூறினார். தெய்வத்தன்மையை உணரும் சக்தி அவளுக்கு இருந்ததால் அவ்வாறு கூறினார். பகவான் வேறு யாரைப் பற்றியும் இவ்வாறு கூறியதில்லை.